பும்லிங்கம், ஸ்திரீலிங்கம், நபும்சகலிங்கம்னு சொல்லியாச்சு. எப்படி ஐடென்டிஃபை பண்ண போறோம்? கேட்போமா இல்லையா? கேட்போமா இல்லையா?
ஆமாண்ணா.
சரி, எப்படி ஐடென்டிஃபை பண்றது? இப்ப சாதாரணமா ஒரு பேசிக்கான ஒரு ரூல் நீங்க இங்கிலீஷ்ல படிச்சிருப்பீங்கோ, தமிழ்ல படிச்சிருப்பீங்கோ, அந்த ரூல் என்ன அப்படின்னா, ஆண் பால் அப்படின்னா மேல் ஜெண்டர் எல்லாமே ஒரு ஆண் இருக்கார், ஆண் பால். ஒரு யானை இருக்கு, ஆண் யானை பெண் யானைன்னு இருக்கு. ஆண் யானை என்ன பண்ணுவோம்? ஆண் பால்ல சேர்த்துருவோம். பெண் யானை பெண் பால்ல சேர்த்துருவோம். இது மாதிரி ஒரு பேசிக் கான்செப்ட் தமிழ்ல நீங்க படிச்சிருப்பீங்கோ, இங்கிலீஷ்ல படிச்சிருப்பீங்க. படிச்சது உண்டா இல்லையா?
ஆமா.
எஸ்.
சரியா?
ம்.
இப்போ தமிழ்ல இங்கிலீஷ்ல நீங்க வாசிக்கும் போது ஒரு கான்செப்டை வச்சுட்டு இவர் ஆண் பால், இவர் பெண் பால், இவர் ஒன்றன் பால் அப்படின்னு பிரிச்சிருவாங்க. சரியா?
ம்.
ம்.
ஆமா.
சம்ஸ்கிருதத்தை பொறுத்த வரைக்கும் கான்செப்ட் கொஞ்சம் டிஃபர் ஆகும். அதனாலதான் நீங்க இதை நல்லா கவனிக்கணும். கான்செப்ட் என்ன டிஃபர் ஆகும் அப்படின்னா, இப்ப நான் இருக்கேன், என் பேர் ஸ்ரீராம். சம்ஸ்கிருதத்துல எழுதணும் ஸ்ரீராமஹா அப்படின்னு நான் எழுதணும். எப்படி எழுதணும்? ஸ்ரீ ரா மஹா, ஸ்ரீராமஹான்னு போட்டாச்சு. இது என்னுடைய பெயர். அடுத்தது ஒரு பூனைக்குட்டி போயிட்டே இருந்தது. அந்த பூனையோட பேர் என்னன்னு கேட்டோம். பிடாலஹா அப்படின்னு சொன்னோம். இப்ப இந்த பிடாலஹான்றது பும்லிங்கமா, ஸ்திரீலிங்கமா, நபும்சகலிங்கமா?
புல்லிங்கம்.
புல்லிங்கம்.
பும்லிங்கம்.
பும்லிங்கம். அம்மா ரெண்டு பேர் டவுட் கேட்டீங்க இல்லையா? உங்களுக்கு இந்த கான்செப்ட் நான் இப்ப சொல்லின்னு வரது புரிஞ்சுட்டு இருக்காமா?
ஆ புரியுதுண்ணா, கேட்டுங்க.
ம் சரி, ஆஹ் பிடாலஹானா பிடாலஹானா என்னது?
புரியுதுண்ணா.
பூனைக்குட்டி, பூனை.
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 ஸ்ரீராமஹா அப்படின்னா யாரு? நான்.
பேரு.
சரியா?
ஒருத்தரோட பேரை குறிக்கிறது.
ஒருத்தருடைய பெயர். மூணாவது ஒரு மரம் இருந்தது. அந்த மரத்துக்கு என்ன பேரு சம்ஸ்கிருதத்துல அப்படின்னு கேட்டோம். என்ன சொன்னா?
விருக்ஷக.
விருக்ஷஹா. விருக்ஷஹான்னு சொன்னோம். என்ன சொன்னா? விருக்ஷ.
விருக்ஷக.
இந்த விருக்ஷஹா புல்லிங்கமா, ஸ்திரீலிங்கமா, நபும்சகலிங்கமா?
புல்லிங்கம்.
புல்லிங்கம்.
பும்லிங்கம்.
சரி, புல்லிங்கம்னு சொல்றவா வந்து எத்தனை பேர்? ஒரு ஆறு பேர் ஏழு பேர் இருப்பாளா? எத்தனை பேரு?
புல்லிங்கம் தானா?
சரி, சரி,
புல்லிங்கம் சார்.
புல்லிங்கம்.
யாராவது யாராவது இருக்கீங்களா? ஆஹ் புல்லிங்கம் அது எப்படிப்பா புல்லிங்கம் வரும்? அது ஸ்திரீலிங்கம் தான். அது மாதிரி யாராவது இருக்கீங்களா? யாரும் இல்லையா? சரி, புல்லிங்கமும் கிடையாது, ஸ்திரீலிங்கமும் கிடையாது, நபும்சகலிங்கம் தான் அது. அது மாதிரி யாராவது இருக்கீங்களா?
ஆமா இருக்கு. விருக்ஷஹா அப்படிங்கிறது இல்லையா, நபும்சகலிங்கம் தான் அது.
ம் சரி சரி.
கரெக்ட். ஏன்னா அதுக்கு உயிர் கிடையாது, அதுக்காக.
ஐ, இத பாத்தீங்களா? இது மாதிரி நீங்க உயிர் கிடையாது, உயிர் உண்டு, இது மாதிரிலாம் பேசுவீங்கன்றதுனாலதான் சம்ஸ்கிருதம் என்ன தெரியுமா சொல்லும்? இந்த பாரு, எனக்கு எல்லாரும் ஈக்குவல் தான், ஸ்ரீராமும் ஈக்குவல், அவனுக்கு ஈக்குவலாவே நான் இந்த பூனையும் நினைச்சுக்கிறேன், இதே மாதிரிதான் எனக்கு மரமும். எனக்கு சப்தம் தான் முக்கியம். சப்தம்னா என்னது? வார்த்தை. வார்த்தையினுடைய முடிவு எப்படி முடியறதுன்றதை வச்சுதான் நானு இவர் புல்லிங்கம், இவர் ஸ்திரீலிங்கம், இவர் நபும்சகலிங்கம்னு செக்ரிகேட் பண்றேன். ஆளை வச்சு கிடையாது. நான் சொல்றது புரியுறதா உங்களுக்கு? கான்செப்ட் புரியுறதா?
புரியுது புரியுது.
புரியுது.
ஓ, அது ஹியூமனா இருந்தாலும் சரி, ட்ரீயா இருந்தாலும் சரி.
புரியுது.
ஓகே.
ஆமா, எதுவா வேணாலும் இருக்கட்டும்,
ம் ஓகே.
எதுவா வேணாலும் இருக்கட்டும். புரியுறதா?
ம் புரியுது.
இப்போ ஓ இதை விட ஒண்ணு ஒண்ணு சொல்றேன். அந்த எக்ஸாம்பிள் சொன்னா உங்களுக்கு உடனே புரியும். சரியா? சரி, இப்போ உங்ககிட்ட ஒரு மணி பர்ஸ் இருக்கும்மா. உங்ககிட்ட என்ன இருக்கு?
மணிப்பர்.
மணி பர்ஸ்.
மணிப்பர்.
மணிப்பர்ஸ்.
அதுக்கு தன ஸ்யூதஹா, தனஸ்யூதஹான்னு பேரு மணி பர்ஸ்.
யூதः.
சரியா?
ம்.
இப்ப தனஸ்யூதஹான்னு சொன்ன உடனே நளினிமா அங்கேருந்து வந்தா. ஆஹ் மணி பர்ஸ் தானே, தவுளுண்டு குட்டியா எடுத்து வச்சுப்பேமா தானே, இதெல்லாம் நபும்சகலிங்கம் தான், நான் ஒத்துக்க மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டா. சொன்ன உடனே சம்ஸ்கிருதம் ஓடி வந்தது. நளினிமா அது மாதிரிலாம் சொல்லாத, தனஸ்யூதஹா புல்லிங்கம் தான், விருக்ஷஹா புல்லிங்கம் தான், பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரஹா புல்லிங்க சப்தம் தான். புரியுறதா? அப்ப சம்ஸ்கிருதத்தை பொறுத்த வரைக்கும் சப்தத்துக்கு தான் பிராதான்யம். புரிஞ்சுதா? யாரு மனுஷா, யாரு தெய்வம், யாரு இந்த பொருள்,
ஓகே ஓகே, சூப்பர்.
அத பத்தி எனக்கு.
இப்பதான் அது புரிஞ்சது எனக்கு. ஓ, அந்த மாதிரின்னு. ஆ சரி சுவாமி.
அப்போ தனஸ்யூதகனா என்னது?
ஓகே.
பர்சு
மண் பர்ஸ்.
என்ன லிங்கம்?
புல்லிங்கம்.
புல்லிங்கம். புல்லிங்கம்.
புல்லிங்கம். சரி, விருக்ஷகனா என்னது?
புல்லிங்கம்.
ஆஹ் விருட்சானா என்னது?
ட்ரீ.
மரம்.
ட்ரீ ட்ரீ
மரம் மரம்.
மரம்.
என்ன லிங்கம்?
ட்ரீ. புல்லிங்கம்.
புல்லிங்கம். ராமஹா.
புல்லிங்கம்.
ஆஹ் யாரு ராமஹானா? யாரு?
ராம்.
ராமச்சந்திர பெருமாள்.
ராமச்சந்திரமூர்த்தி. ராமச்சந்திரமூர்த்தி பெருமாள்.
புல்லிங்கம் புல்லிங்கம். சரியா? சரி, அங்கேருந்து ஒரு யானை ஓடி வந்தது. எப்பா நான் கூட புல்லிங்கம் தான்ப்பா, கஜஹான்னு எனக்கு பேர் வச்சிருக்கா, என்னையும் சேர்த்துருக்கோம் அப்படின்னு உடனே எழுதியாச்சுங்க கஜஹா. என்னது இது? கஜஹானா யாரு?
யானை.
யானை. என்ன லிங்கம்?
புல்லிங்கம்.
புல்லிங்கம்.
புல்லிங்கம். சரியா? சரி, உடனே ஒரு பூச்சி ஓடி வந்தது, சின்ன பூச்சி கடகடன்னு ஓடி வந்தது. அப்பா எனக்கு பேர் வந்து கீட்டஹான்னு வச்சிருக்கா. என்ன பேர் வச்சிருக்கா?
கீட்டகா.
கீட்டஹா.
ஆஹ் உடனே போட்டாச்சு கீ டஹா, கீட்டஹான்னு பேர் வச்சிருக்கான்.
கீட்டகா.
என்னையும் புள்ளிங்கத்துல தானே சேர்த்துப்பீங்கோ அப்படின்னு கேட்டது.
கொஞ்சம் க்ளோஸ்அப்ல காட்டுங்க, எந்த டா வருது பார்க்கலாம். இந்த போர்டை க்ளோஸ்அப்ல ஒரு நிமிஷம், தெரியல.
ஒண்ணு கொஞ்சம் க்ளோஸ் அப்ல காமிக்கிட்டா
ஆ கீட்டஹா. ஓ அந்த டா வருது. Okay okay
டவர்கத்துல முதல் ட. சரியா?
Okay okay.
கீட்டஹானா யாரு?
பூச்சி.
இன்செக்ட்.
சின்ன இன்செக்ட், பூச்சி. அது என்னது?
புல்லிங்கம்.
புல்லிங்கம்.
புல்லிங்கம் தான், புல்லிங்கம் தான். அப்போ சம்ஸ்கிருதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க யாருன்றத பார்க்காதீங்கோ, என்ன சப்தம், என்ன வார்த்தை, எப்படி முடியறது, அந்த கான்செப்டை புரிஞ்சுக்கோங்க. புரியறதா?
லாஸ்ட் எப்படி முடியுதோ அதை வச்சுதான் தீர்மானம் பண்ணணுமாண்ணா?
அவ்வளவுதான்.